ஹாய் நண்பர்களே, மகாபாரதத்துல வில்வித்தையின் குருவான துரோணாச்சாரியாரோட ஆரம்பகால வாழ்க்கையும் அவரோட நெருங்கிய நண்பர் துருபதன் கொடுத்த வாக்கும் என்ன ஆனதுன்னு பார்க்கலாமா? சரத்வான் முனிவர் கடுமையான தவம் செஞ்சப்போ இந்திரன் அவரோட தவத்தை கலைக்க அப்சரச அனுப்பினார். அப்சரச அழகில மயங்கின சரத்வான் முனிவர் தவத்தை கலைச்சி வாழ ஆரம்பிச்சார். அவங்களுக்கு கிருபர் கிருபின்னு ஆணும் பெண்ணுமா இரட்டை குழந்தைகள் பிறந்தாங்க. ஆனா கொஞ்ச நாள்ல அவங்கள வனத்துல விட்டுட்டு சரத்வான் மறுபடியும் தவத்துல ஆழ்ந்தார். பாஞ்சால நாட்டு துருபதனும் அந்தணரான துரோணரும் பரத்வாஜர் ஆசிரமத்துல ஒன்னாதான் படிச்சாங்க. அஸ்திர பயிற்சி, வேத சாஸ்திரம்னு ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களா இருந்தாங்க. படிப்பு முடிஞ்சு பிரிஞ்சு போகும்போது துருபதனுக்கு வருத்தம் தாங்கல. துருபதன், துரோணா, நீ கவலைப்படாத. நான் பாஞ்சால தேசத்துக்கு அரசனாக பட்டம் சூட்டினதும் என் ராஜ்யத்துல பாதியை உனக்கே தரேன். இதை கேட்ட துரோணரின் மனசு நெகிழ்ந்து போச்சு. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்க. துரோணர் கிருபாச்சாரியாரோட சகோதரி கிருபிய கல்யாணம் செஞ்சார். அவங்களுக்கு அஸ்வத்தாமன்னு ஒரு மகனும் பிறந்தான். ஆனா அந்தணரான துரோணருக்கு குடும்பத்தை வாழ வைக்க செல்வம் தேவைப்பட்டுச்சு. அப்பதான் பரசுராமர் தன்னோட செல்வத்தை எல்லாம் அந்தணர்களுக்கு கொடுத்துட்டு துறவு மேற்கொள்ள போறதா செய்தி வந்தது.